Hi guys, welcome to our new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஐடிக்கு லெவல் ஏற்ற போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோடிகுரஸும் அதாவது ஆங்கிலோசாரஸ் இது ரெண்டும் தேவைப்படுகிறது. அதுக்கப்புறம் அர்ஜென்டேவிஸும் தேவை. இது எல்லாருமே பிடிக்கலாம், ஆனால் அது சவாரி செய்ய சேடில் வேணும். சேவடைஸ் வாய் வளருது கைஸ். சேடில் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு லெவல் வேணும். அதுக்காக முதல்ல நம்ம இப்போ லெவல் ஏற்ற போகிறோம். அதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோரர் நோட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதாவது ஓப்பன் பண்ணல, தேடி அது ஒரு மிஷின் கொடுத்துருக்காங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மேப்பில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடிஞ்சு போன பழைய கட்டிடம் இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒன்று வச்சுருப்பான். அந்த பாக்ஸில் ஒரு நோட்ஸ் இருக்கும். அதை எடுத்திங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்க்கு நம்மளுக்கு எக்ஸ்பி பார்த்திங்கன்னா டபுளாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். நம்ம பார்த்திங்கன்னா போன வீடியோவில் கேலிமிமிஸ் பிடிச்சிருப்போம். அதை வச்சு தான் நம்ம இந்த இதெல்லாம் பண்ண போகிறோம். எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு ரெண்டு லெவல் ஏற்றிட்டுனா கூட ஓரளவு நம்ம அது ரெண்டையும் பிடிச்சிடலாம். ஆங்கிலோசாரஸ்க்கும் இந்த டோடிகோரஸ்க்கும் சேடில் அன்லாக் ஆயிரும். அது ரெண்டையும் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு நம்ம அர்ஜென்டிவிஸ் தான் தேவை. அது பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறோ அறுபத்தி நாலோ தான் இருக்குது லெவலு. நம்ம பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலில் தான் இருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு டெப்ளோ டிலப்போசார் ஆ டிலப்போசாரஸ் குறுக்க வந்துருச்சு, அதை கொண்டுட்டோம். பார்த்திங்கன்னா இதுதான் அந்த பாக்ஸு. இந்த மாதிரி இடிஞ்சு போன கட்டடத்தில் ஒரு மூலையில் கிடக்கும். அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கீழே பாருங்க டூ எக்ஸ்ன்னு பிளிங்க் ஆகுது. இப்போ அது முடியறதுக்குள்ளே நம்ம இப்போ அடுத்த மிஷினை ஸ்டார்ட் பண்ணி அடுத்ததும் கொடுத்தோம்னா அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து டபுளாக எக்ஸ்பி கிடைக்கும். பார்த்திங்கன்னா நம்ம கேலிமிமிஸ் என்ன ஸ்பீடு ஓடுது பாருங்கள். ஸ்பீட் ரன் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே இருக்கும். ஜம்ப்பும் நல்லா லாங்காகவே ஜம்ப் பண்ணுங்க பாருங்கள். ஒரு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ டேம் கேலிமிமிஸ்னு ஒரு மிஷின் இருக்குது. அதை கொடுத்துப்போம். போன வீடியோவில் கொடுத்துருப்போம், ஆனால் கேன்சல் பண்ணியிருப்போம், இதுக்கோசரம் தான். Okay, name your new friend. Okay, இதுக்கு நம்ம ஸ்பீடாக போகிறதுனால ராக்கெட்னு பேர் வச்சிடலாம். Okay, R O C K E T rocket. Okay, ராக்கெட்னு வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மிஷன் முடிஞ்சிருச்சு, கம்ப்ளீட்டட். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பி கிட்டத்தட்ட கொஞ்சோண்டு நுனி நின்றுட்டுருக்கு. டூ தௌசண்ட் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பி யாருக்கு? கேலிமிமிஸ்க்கு. பார்த்தீங்கன்னா இவனுக்கு ஒம்பது லெவல் வந்துருச்சா? ஓகே, ஒன்று ரெண்டு மூணு மீலி டேமேஜ் ஏற்றிப்போம். ஹெல்த்து கொஞ்சம், அப்புறம் வெயிட் ஒரு ரெண்டு ஏற்றிப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு ரெடி ஆகிட்டாப்புல. பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்கான். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளால் மூணு பேர் வரைக்கும் போ ஓட்ட முடியும். இப்போதைக்கு நம்ம ஒருத்தர் தான் இருக்கோம், ஏன்னா இது சோலோ சர்வர் கிடையாது. அதனால் இது ஒருத்தர் மட்டும் தான் இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த மிஷினே ஸ்டார்ட் பண்ணிடலாம். நியர் the வெல்கனோன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கேவ் தான். கேவ் எல்லாத்துக்கும் இது தெரி மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எரிமலை கீழே ஒரு பொந்து மாதிரி இருக்கும். மூன்றரை கிலோமீட்டர் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா கேலிமைமஸில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பீடு போகிறோம்னு மட்டும் பாருங்கள். ஓகே, இதை நான் ஸ்பீட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப நேரம் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸ்பீட் பண்ணிட்டு டக்குன்னு உங்களுக்கு நான் இடத்துக்கு போனதுக்கப்புறம் கட்டுறேன்.
ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம வந்துட்டோம். என்னடா சவுண்டு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க, இது கேம் சவுண்டு தான். நான் அப்படியே ஸ்பீட் பண்ணி வச்சதுனால உங்களுக்கு அப்படி சவுண்டு இருக்குது. ஏன்னா பேக்ரவுண்ட் மியூசிக் போடல, போட்டோம்னா ஒரே மியூசிக்கே தான் திரும்ப திரும்ப போடுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உள்ளே போயிட்டு வந்துட்டோம். பட்ஜெட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அந்த கேவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக குச்சிட்டு போயிட்டே இருப்போம். ஓகே, ஃபால் டேமேஜ் ஆகுது, போச்சு போய் செத்துற போகுது. ஓ, நல்ல வேலை கொஞ்சம் தான் போச்சு. ஓகே, இங்கே ஒரு நோட்ஸ் இருக்குது, எடுக்கலாமா? ஓகே, இது இறங்கி எடுத்துட்டோம்னா ஆல்ரெடி டபுளாக தான் இருக்குது. இது போட்டோம்னா இன்னும் டபுளாக அது அப்படியே நாலு மடங்காக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ இதை இறங்கி இது ஃபீட் கொடுத்தோம்னா ஹெல்த் ஏறிடும். சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் இருக்குது. ஓகே, தேள் வேறு ஒன்று வந்துருச்சு. ஓகே, தேலை நம்ம தஸ் திருப்பி கூப்பிட்டு போயிட்டு, ஓகே பக்கத்தில் வந்துருச்சு. ஜஸ்ட் மிஸ் கைஸ், எந்நேரம் நம்ம செத்துருப்போம். ஒரு போடு போட்டாலும் நம்ம மயங்கிடுவோம். ஓகே, தேள் இந்த பக்கம் வந்துருச்சு, நம்ம டக்குன்னு எடுத்துகிட்டு ஓடிடலாம். ஓகே, எங்கே இந்த பாக்ஸ்? அதால் ஏறி வர முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஓகே, என்ன எதை பற்றி போட்டிருக்கான்? தேலை பற்றி தான் போட்டிருக்கான். <laughs> என்ன ராசி உனக்கு? ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம், அதுவும் டபுள் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த தேலை விட்டு தூரமாக ஓடி போய் நம்ம ஹெல்த்தை பார்த்துப்போம். அதாவது நம்ம ஹெல்த் இதுக்கு ஏற்ற முடியாது. கார்னிவராக இருந்தால் டாமிட்ட கொடுத்து ஹெல்த் ஏற்றலாம், இது ஏற்ற முடியாது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லெவல் தான் வந்திருக்கு. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு ஒரு லெவல் தான் கொடுத்துருக்கான், ஏன் அப்படி பண்ணுறான்னு தெரில. சரி, ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா என்ன, ஓகே இதுங்க வேறு வந்துருச்சு, ஓடிடுவோம். இதுங்க தொல்லை தாங்களே, சும்மா வந்து வந்து கடிச்சிக்கிட்டே இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லெவல் தான் வந்திருக்கு. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு, அதாவது ஃபைவ் மினிட்ஸ் கரெக்டாக ஒரு லெவல் தான் கொடுத்துருக்கான். பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இருக்குது, டூ எக்ஸ் பூஸ்ட்டு. நம்ம மிஷன்ஸ் வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம கொடுத்துடலாம். ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்கு போக வேண்டிய நேரம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு ராக்கெட் ஃபீட் கொடுத்தாலும் ஏறலை, மெஜோபெரி கொடுத்தாலும் ஏறலை, அதுவாக உள்ள ஃபுல்லாக ஆனால் தான் உண்டு. சரி, ஓகே கைஸ், இப்போ பார்த்தி ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேறு என்ன மிஷின் இருக்குது அப்படிங்கிறது பார்த்தோம்னா, ஓகே டேம் ரேப்டர் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரேப்டர் டேம் பண்ணிட்டோம். இப்போ வந்த வேகத்திலேயே வீட்டுக்கு போயிட்டு அந்தி முடிச்சிடுவோம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம ரேப்டர் பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் டூ எக்ஸ் பூஸ்ட் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா ரேப்டரை பார்த்துட்டே ஓகே நேம் வைக்க சொல்கிறான். நேம் பார்த்தீங்கன்னா என்ன வைக்கலாம்? ஓகே, படத்தில் வர மாதிரி வெலோசி ரேப்டர்னு வச்சுருவோம். வெலோசி இதான் ஸ்பெல்லிங் நினைக்கிறேன், கரெக்டாக நினைக்கிறேன். ஓகே, வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா அந்த மிஷினும் முடிஞ்சிருச்சு. Name your new friend. Okay, என்ன நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ் பூஸ்ட் இருக்குது, ஒரே ஒரு லெவல் தான் கொடுத்துருக்கான்.
ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏற்றிடுவோம். மூமெண்ட் ஸ்பீட் கொஞ்சம் ஏற்றிடுவோம், ரெண்டு பர்சன்ட்டு. ஓகே, இன்னும் டூ எக்ஸ் பூஸ்ட் இருக்குது. வேறு என்ன மிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஹண்ட்டு ராப்டர். ஓகே, இது என்ன சேடல்? ஓகே, ஜெர்னிமன் சேடல். இதை வந்து எக்யூப் கொடுத்துருவோம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஜெர்னிமன் சேடல் எக்யூப் கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பழைய சேடலை தூக்கிடுவோம். ஓகே, பழைய சேடல் மாற்றி எக்யூப் ஆயிடுச்சு. ஓகே, இதை எக்யூப் பண்ணிட்டு பழைய சேடல் டபுள் கிளிக் பண்ணால் இந்த சைடு வந்துடும். ஓகே, ட்ரான்ஸ்ஃபர் இல்லை, ஒன்றே ஒன்று தான். ஆ மறுபடியும் மறுபடியும் இதே எக்யூப் ஆகுது. ஓகே, இதை எக்யூப் கொடுத்துட்டு ட்ராக் பண்ணி வச்சுருவோம். அப்படியே தூக்கிட்டு வந்து இந்த பக்கம் வச்சிருவோம். ஓகே, வந்துருச்சு. இப்போ இந்த பழைய சேடலை தூக்கி இந்த பொட்டிக்குள்ளே வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேறு என்ன மிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எங்கே மிஷன்ஸை காணோம்? ஓகே, இந்த பக்கம் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு லிட்டில் பியோமியா அப்படின்னா ஓகே, வீடு கட்டுறது தான் நினைக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. Build door frame and door. Okay, door frame டோரும் build பண்ண சொல்கிறான். நம்ம பில்ட் பண்ணிடுவோம். ஆல்ரெடி அன்லாக் பண்ணி தான் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தேட்ச் தேவை. தேட்ச் கொஞ்சம் எடுத்துப்போம். நம்மக்கிட்ட மெட்டல் பிக்காக்ஸ் இருக்குது, அதனால் கொஞ்சம் அதிகமாகவே எடுக்க முடியும். இந்த மாதிரி கஷ்டப்பட தேவையில்ல, ஈஸியாகவே வந்துடும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா டோர் ஃப்ரேமு டோரு ரெண்டுமே கிராஃப்ட் கொடுத்தாச்சு. ஓகே, கிராஃப்ட் ஆகிட்டு இருக்கு, ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ அதை ப்ளேஸ் பண்ணணும். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளேஸ் பண்ண போகிறோம். டூ எக்ஸ் பூஸ்ட் இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சிக்க வேண்டியதுதான். ஓகே, இந்த கரெக்டாக அந்த இடத்துல ஓகே ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டோர் வைக்கணும். Door place. Okay, வரல, இன்னொரு தடவை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே கிளிச்சாச்சு. ஓகே, வச்சுட்டோம். ஓ, எல்லாமே டிக்கு காட்டிடுச்சு. Okay, go inside. Okay, inside வந்துட்டேன். கதவை சாத்திட்டேன், டிக்கு காட்டல. ஓகே, உள்ளே வந்துட்டேன், ஆனால் டிக்கே காட்டல. பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு தடவை உள்ளே போய் பார்ப்போம். வெளியவும் வந்துட்டேன், வரல. ஓகே, ஏன்னு தெரில. ஓகே, கிளிச்சு மட்டும் ஆயிடாத ப்ளீஸ், வந்துரு. டூ எக்ஸ் பூஸ்ட் வேஸ்ட்டாக போயிடும். ஓகே, வர மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு மேல் வீட்டுக்கு பெரிய வீட்டுக்கு போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன். சரி, கிளம்பி ஸ்டுடியோ மேலே போகலாம். ஓகே, டிக்கு காட்டிடுச்சு. என்னன்னு தெரில, காட்டிடுச்சு. சரி, ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் லிட்டில் ஃபியோமியான்னு ஒன்று அன்லாக் ஆகிருக்கு. எனக்கு தெரிஞ்சு மரம் விட்ட தான் கேட்பான்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ மேலே வந்துட்டேன். ஜஸ்ட் மிஸ் நேரம் கீழே விழுந்துருப்பேன். ஓகே, மேலே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா செகண்ட் லிட்டில் ஃபியோமியான்னு போட்டிருக்கான். ஓகே, அதே தான். அப்புறம் எல்லாமே டிக்கு. கோ இன்சைடு வந்துட்டேன். ஆல்ரெடி கட்டியாச்சு கூடு. பார்த்தீங்கன்னா அதுவும் கம்ப்ளீட்டடு. அப்புறம் கிட்டத்தட்ட முக்கால்வாசி வந்துருச்சு. அடுத்த லெவலே வரப்போகிறோம். பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, in case I don't see. Okay, இதை ராஃப்ட்டை வச்சு ஊரை சுற்றணும். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தேழு லெவல் வந்துட்டோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வேறு எந்த மிஷினும் இப்போதைக்கு ஈஸியாக முடியும். ஓகே, டூ எக்ஸ் பூஸ்ட்டு தீர்ந்துருச்சு.
அதோட இந்த வீடியோவும் முடிய போகுது. ஓகே, ராக்கெட் கடைசியாக எட்டி பார்த்துட்டு இருக்காங்க, பார்த்துங்க. இதுதான் நம்ம வீடியோ சுற்றி பார்த்துங்க உள்ளே எப்படி இருக்குதுன்னு. உள்ளே காமிச்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு வீடியோ இருக்குது பாடுறோம் அப்படின்னு. சரி ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.
நம்ம போமா.